Welcome to Kanishka Real Estate.
இதுதாங்க கும்பகோணம் ஆடுதுறை அருகில் உள்ள ஸ்ரீ கோவிந்தபுரம் விட்டல் ருக்மணி கோவிலுங்க. இதுதாங்க கும்பகோணம் டு மயிலாடுதுறை மெயின் ரோடுங்க. இதுதாங்க கோவிந்தபுரம் ஸ்ரீ விட்டல் ருக்மணி தாஸ் கோவிலுங்க. இந்த கோவிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க மனைக்கு போகிறதுக்கான வழிங்க. இந்த மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. பாருங்கள், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுலாம் இருக்குதுங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடி அகலமும் 56 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 2640 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கோவிந்தபுரம் விட்டல் ருக்மணி கோவில் இருக்குதுங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. இந்த கம்பி வேலி போட்டுக்கலங்க, இதாங்க மனை. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1250 ரூபாங்க, நெகோசியபிளுங்க. மனைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடு குடியிருப்பு பகுதி தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.